அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நான் வந்து பேசக்கூடிய டாபிக்னோ இல்லை அட்வைஸு அது இதெல்லாம் சொல்ல வரல. எனக்கு நடந்துகிட்டு இருக்கிற சில விஷயங்களோடு பலதரப்பட்ட மக்களுக்கு சில புரிதல்கள் வந்து இது மாதிரி சொல்லும்போது, இப்போ நான் எப்படின்னா, ஒருத்தங்க வந்து கஷ்டப்பட்டாங்க, அவமானப்பட்டாங்க, அதனால் அவங்க வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே பெரிய ஆளாக வந்துட்டாங்க அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? அவங்க கஷ்டப்பட்டாங்க, அவமானப்பட்டாங்கன்னு மட்டும்தான் நீங்கள் பெரும்பாலும் படிக்கிறீங்களே தவிர அவங்க அதிலிருந்து எப்படி விடுபட்டு வெளியில் வந்தாங்க அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் யோசிக்கிறதும் இல்லை. அதே சமயம் இல்லை, இவங்க வந்து இவ்வளவு என்ன சொல்கிறது, கோபமாக பேசுகிறாங்க, அதே சமயம் யார் வந்தாலும் சிடு சிடுன்னு விழுகிறாங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர்த்து மேலே அவங்கவுங்களுக்கு தோணுன்னு சில கம்ப்ளைண்ட்டுகள்லாம் வைக்கிறாங்க. இப்போ என்னுடைய வீடியோஸ் இதெல்லாம் கொஞ்சம் இப்போ வெளியில் வந்தோடனே, என்ன திலகம் இதுலேயும் பேச ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னாங்க. சொல்லிட்டு இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை சில புரிதல்கள் பற்றி ஒன்று ரெண்டு சொல்லியிருந்தீங்க, அது என்னுடைய விஷயங்களில் கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி இருந்தது, கொஞ்சம் எனக்கும் ரொம்ப மனசுக்கு சமாதானமாக இருந்துச்சு. இனி நான் வீட்டில் வந்து எனக்கும் என் மனைவிக்கான ஸ்பேஸை வந்து இடைவெளி கொடுக்காம இன்னும் நெருக்கத்தை எப்படி அதிகப்படுத்தணுமோ நான் அதை கண்டிப்பாக நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு வந்து முதல்ல அவங்களுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். சில விஷயங்கள் வந்து ஒவ்வொரு விதமாக பேசும்போது சில விஷயங்கள் வந்து பொதுவாக பேசாதீங்க, அதுக்குள்ளே இருக்கிற நுண்ணறிவோடு அதுக்குள்ளே என்னென்ன பிரிவுகள் இருக்குங்கிற மாதிரி அதை பார்த்து டீட்டெயிலாக பேசுங்க. பேசுறதுனால யாரும் மரணிக்க மாட்டாங்க, கேட்கறதுனால காது யாருக்கும் கேட்காம போகாது. அதனால் சில நல்ல விஷயங்கள் கொஞ்சம் புரிதலோடு எடுத்துக்குங்க. ஒருக்காங்கிறது ரெண்டு தடவை அதை கேட்டு அது என்ன சொல்ல வர்றாங்கன்னு புரிஞ்சுக்குங்க. ஒரு சிலர் கடகடான்னு பேசிடுவாங்க, அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னு நம்ம நின்றுட்டு இருந்த நம்மளுக்கும் புரியாது. அதாவது எடுத்துக்கிற ஒரு மைண்ட் செட்டை பொறுத்து ஒரு சிலர் ஸ்லோ ரன்னராக இருப்பாங்க, ஒரு சிலர் பவராக இருப்பாங்க. அவங்க ரெண்டு வரி சொல்கிறதுக்குள்ளேயே முழுசாக அவங்களே விஷயத்தை சொல்லிடுவாங்க, நீங்கள் இதைத்தானே சொல்ல வந்தீங்க அப்படின்னு. நான் சொல்ல, தயவு செஞ்சு அவங்க சொல்கிறத கேட்டுருங்க, கேட்டதுக்கப்புறம் எது வேணாலும் பேசுங்க. ஏன்னா சில நேரங்களில் நான் அந்த மாதிரி எல்லாம் சில விஷயங்களை அதாவது ரொம்ப நுண்ணறிவாக புரிஞ்சு அதை கேட்காதனால என்னாச்சுன்னா சில விஷயங்களை என்னால் கற்றுக்க முடியாமையே போயிடுச்சு. கொஞ்சம் பேசுகிற இடத்துல கொஞ்சம் அதிகமாக பேசும்போதும் சில நேரங்களில் கற்றுக் கொடுக்குறவங்க வந்து அதை கற்றுக் கொடுக்கவும் மாட்டாங்க. அதனால் ஒரு விஷயத்த கற்றுக்கிற வரைக்கும் இப்போ சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த குருமார்கள் கிட்ட வந்து கர்ணன் வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஆயுதம் வாங்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன சொல்கிறது, பரசுராமங்கிட்ட சில விஷயங்களை எல்லாம் கற்றுக்கிட்டாரு அப்படின்னு எல்லாம் படிக்கிறோம். அதெல்லாம் படிக்கிறதால மட்டும் இல்லை, கால மாற்றங்கள் நிறையா வரும்போது அதனோட கடுமைகள்லாம் இப்பெல்லாம் கிடையாது. இன்னைக்கு ஒரு யூடியூப்பை திறந்தாலும் பூராமே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் யூடியூப்பில் வர்ற முக்கால்வாசி விஷயங்கள் வந்து அறகுறை தான்.
முழுமையான இப்போ எப்படின்னா, ஒரு தலைவலிக்கு ஒருத்தவங்க மருந்து சொல்கிறாங்க யூடியூப்லன்னு சொன்னால் எல்லாருமே அந்த தலைவலிக்கு மருந்து அதே மருந்து எடுத்துக்கிறாங்க, அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மருந்துகளினுடைய உதவிகள் தேவைப்படும். அது மாதிரி சொல்கிறேன். அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு விஷயத்தை கேட்கறதுலையும் அதனால் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டையும் அதை வந்து நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லா விஷயங்களையுமே நான் சொல்கிறேன், உங்கள் கையிலேயே கொடுக்குறேன், உங்கள் கையிலேயே ஒப்படைக்கிறேன். சில விஷயங்களை கேளுங்க. உங்களுக்கு ஒரு ஐடியாஸோ அல்லது வேற ஏதாவது விஷயங்களோ பெரியவங்க யாராவது சொல்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் நேரம் அதை கேளுங்க. என்னன்னா நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்கலாம். அந்த 100 விஷயம் அவங்க தப்பாவோ அறகுறையாவோ சொல்கிறதா சொல்லிட்டு போகட்டும். ஆனால் உங்களுக்கு தேவையான ஒரு 15 விஷயம் அதில் இருக்கும். உங்களுக்கு தேவையான 15 விஷயம் அங்கே இருக்கும். எடுத்தோடனே அந்த 15 விஷயம் வராது. 100 விஷயம் இவங்க பேசுகிறாங்க பற்றியா அதுக்குள்ளே கொலாப்ஸ் ஆகி இருக்கும். அப்போது இந்த கண்டென்ட் வந்து இதுக்குள்ளே கரெக்டாக இருக்குது, இது வந்து நம்மளுக்கு சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லி. ஏன் நீங்கள் வந்து இப்போ அடுத்தவங்க சொல்கிற ஓவர் அட்வைஸ் வந்து உடம்புக்கு செட் ஆகாதுன்னா, வடிகட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா, டீ தலை மேலே நிற்கணும், டிகாஷன் கீழே வரணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எது தேவையோ உங்களுக்குள்ள மைண்டுக்குன்னு ஒரு வடிகட்டி இருக்கும், அதில் ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஆனால் அதை சேவ் பண்ணி வைங்க. டிகாஷனை குடிச்சுக்குங்க. ஐ மீன் அந்த டீயை வந்து நீங்கள் கலந்து குடிச்சுக்குங்க. ஆனால் இந்த சேவில் இருக்கு பற்றியா வேண்டாங்கிற மாதிரி அதில் இருக்கிற ஒரு விஷயம் நாளாக நாளாக அதிலிருந்து ஏதோ ஒன்று நம்மளுக்கு தேவைப்படும். அது மாதிரி நீங்கள் கேட்குற எல்லா விஷயத்துலையும் ஒரு பேக்கில் வாங்கி உள்ளே வச்சுட்டு ஒன்றும் போக போகிறதில்ல, சொன்னதை கேட்க போகிறீங்க. ஆனால் உங்களுடைய நகர்வுகளில் இப்போ இவங்க 100 விஷயம் சொன்னதில் நம்மளுக்கான 15 விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கங்கே நம்ம சந்திப்போம் அந்த 15 விஷயத்தை. அங்கே சந்திக்கும் போது நம்மளை சூதாரிச்சுக்கிறதுக்கு ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருக்கும். இது நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இப்போ ஒருத்தங்களுடைய விஷயத்தை வந்து எப்படி சொல்கிறேன்னு கேளுங்க. அறிவாக யோசனையாக ஒரு விஷயத்தை வந்து ஸ்கூலில் போய் சப்மிட் பண்ணலான்னு ஒரு குழந்தை ஒரு ப்ரிப்பேர்மெண்ட்டை ரெடி பண்ணுச்சுன்னு சொன்னாக்கா, ஒரு பேரண்ட்டாக இருக்கிற நீங்கள் நல்லா செஞ்சுருக்கிறடா, இன்னும் அடுத்தடுத்து செய்யும்போது இன்னும் நல்லா செய்வியாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்கள மட்டும் என்ன சொல்கிறது, அந்த குழந்தை எடுத்துக்கிட்டு போகாது. இது கொஞ்சம் இப்படி பண்ணியிருக்கலாம், அல்லது இந்த பொம்மையை நீங்கள் இப்படி கொஞ்சம் மாற்றிருக்கலாம், நீ செஞ்ச இந்த ப்ராஜெக்டில் வந்து மரத்தை கொஞ்சம் இப்படி வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நிஜமாக சொல்கிறேன், அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது ஒரு யுனிக்காக ஒரு அழகாக செய்ய தெரியாது. ஆனால் அந்த குழந்தை அந்த இங்கே செஞ்சிருக்கிற அந்த ஒரு என்ன சொல்கிறது ப்ராஜெக்டை அந்த அந்த ஸ்கூலுக்கு கொண்டு போகிற அந்த காலையிலிருந்து அந்த ஸ்கூலுக்கு கொண்டு போகக்கூடிய அந்த ஒரு 3 மணி நேரம் வித்தியாசத்துக்குள்ள இந்த குழந்தைக்கு என்னென்னலாம் தோணக்கூடாதோ அத்தனையுமே மண்டைக்குள்ள நுழைக்கிறக்கு ஆட்கள் இருக்காங்க. அப்போ இங்கிருந்து அது போய் அந்த நம்ம செஞ்சுருக்கோம், நம்ம இது ஒரு விஷயத்த பண்ணியிருக்கோங்கிற ஒரு ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டில் தான் அந்த குழந்தை ஒரு பொருளை எடுத்துக்கிட்டு நகரும். ஆனால் அதுக்குள்ளே இவங்க ஆளாளுக்கு ஒரு ஒரு கதைகள் பேசி ஏதோ ஒன்று செய்யும்போது அந்த அந்த குழந்தையினுடைய அந்த ஒரு சந்தோஷமான எனர்ஜி வந்து ரொம்ப குறைஞ்சி போயிடும். அது மாதிரி தான் நிறையா பேர் நிறையா விஷயங்களில் வந்து ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசையின் அடிப்படையில் எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகளோ அல்லது என்ன சொல்கிறது, அடுத்து நான் இதைத்தான் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், எனக்கு ஒரு தொழில் துறையிலையோ அல்லது விவசாயத்துறையிலையோ இப்படி கிட்டத்தட்ட பல்வகையான துறைகளில் நம்ம வந்து ஒரு விஷயத்துக்கு முன்னேறோம்னு சொல்லி சொன்னாக்கா ஆண்டவனையோ அல்லது உங்கள் மனசாட்சியோ உங்களுக்கு நேர்மையான ஒரு விஷயத்தையோ முதல்ல வணங்குங்க. அப்புறம் நீங்கள் எடுக்கிறீங்கள தொழில், அந்த தொழிலுக்கான அட்வைஸ் பண்ணக்கூடிய துறைகள் நிறைய இருக்குது. இப்போ ஒரு மெடிசன் எடுக்கிறீங்கனாலும் கூட இந்த மெடிசனில் இது இதெல்லாம் இருக்குது, இந்தந்த பிரிவுகள் இருக்குது, நீங்கள் இதில் போனால் இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலோசகர்கள் இருக்கிறாங்க. எத்தனையோ காசு, ஒரு 500 ரூபாய்க்கு ஒரு சிக்கன் ஒரு ஐட்டம்ஸ் வாங்கி சாப்பிட்றீங்க, அல்லது ஒரு ஃப்ரூட் சாலடு சம்மந்தமே இல்லாத அரைக்குறையாக 1 கிலோ ஃப்ரூட்ஸ் கூட வாங்க மாட்டோம், ஆனால் அது ஒரு 200 ரூபா கொடுத்து அதை வாங்கி சாலடு அப்படின்னு சொல்லி போட்டு சாப்பிட்றீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த மாதிரி எல்லாம் செலவெல்லாம் நீங்கள் செய்யவே வேண்டியதில்லை. அதை விட குறுந்தொகைகள்லேயே நம்மளுக்கு ஆலோசகர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் இங்கே வந்து நீங்கள் அந்த தொழிலை பற்றி தெரியாதவங்க கிட்ட தான் பெரும்பாலும் போய் நீங்கள் ஆலோசனை கேட்கறது. நீங்கள் ரொம்ப அனுபவசாலி, 10 பேர்த்த பார்க்குறீங்க, அந்த 10 பேர்த்த பார்க்குறாங்களா அவங்கக்கிட்ட அக்கா யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அல்லது அண்ணா யார்கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறத மட்டும் கேளுங்க. மற்றபடிக்கு நீங்கள் தொடங்கக்கூடிய தொழில் சார்ந்து அதை சார்ந்த நிறுவனங்கள்ல அதுக்கு ஒரு ஆலோசகர்கள்லாம் இருப்பாங்க. மண்டையை கழுவுறாங்கன்னெலாம் நீங்கள் நினைக்காதீங்க. அதுக்கு தான் சொல்கிறோமே, நம்மளுக்குன்னு ஒரு ஃபில்டர் இருக்கே, அந்த ஃபில்டரில் நீங்கள் அந்த ஆலோசகர்கள் யார் யார் என்னென்ன பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து சொல்கிறாங்களோ அதை அப்படியே சேகரிச்சுட்டு வந்து உங்களுடைய இடங்கள்ல அப்படியே நிறுத்திக்கிங்க. நிறுத்துனீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் அடுத்து தொடங்கக்கூடிய ஒவ்வொரு தொழில்லையும் இது செஞ்சால் இது சரியாக இருக்கும், இந்த ரூட்டில் போனால் நான் அதிக நஷ்டம் வராமல் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ரெண்டாவது, முதல்ல நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கு அடித்தளமாக நீங்கள் போகிறதா இருந்தாலும் சரி, இன்னொன்று, ஏன்னா நம்ம கடைசியாக யோசிக்கக்கூடிய ஒரே வேலை என்னென்னா பாத்ரூம் கழுவுற வேலையை தான் நம்ம யோசிப்போம். பாத்ரூம் கழுவுற வேலையாக இருந்தாலும் க்ளீனாக பண்ணணும்னு நிறைய பேர் என்ன சொல்கிறது, பெரிய பெரிய நடிகர்கள்லாம் கூட சொல்கிறத நம்ம கேட்குறோம். நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த வேலையாக இருந்தாலும் உங்கள் மனசில் உங்களுக்கு வருமானத்தை கொடுக்குது, நல்லா யோசிச்சுக்கங்க. அந்த வேலையாக இருந்தாலும் கையில் அந்த தொழிலுன்னு ஒன்று கையில் வச்சுக்கிட்டு சம்பாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட போகிறீங்களா பார்த்தியா ஒரு தொழிலுக்கான அடித்தளம், அதை பற்றி மெதுவாக விசாரிங்க. சரி, இல்லை நான் பொழுதுக்கும் நான் வேலை செஞ்சால் நான் எப்படி அதை பற்றி போய் நான் விசாரிக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கான இடங்கள் இருக்குது. எப்படின்னா நீங்கள் வந்து ஒரு தொழில் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒரு ஆஃப் டேக்கு மேலே வந்து எனக்கு வந்து அந்த இது சம்மந்தமாக நான் கொஞ்சம் தொழில் சம்மந்தமாக நான் கொஞ்சம் போய் விளக்கம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா ஆஃப் டேக்கான என்ன இடங்கள்ல வேலை இருக்கோ அதை தேடி பிடிங்க. அந்த ஆஃப் டேல நீங்கள் அங்கே வேலை செஞ்சு அந்த வருமானத்தை வாங்குனீங்கன்னா அது உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கும். ஐ மீன் நீங்கள் அடுத்து உங்களுடைய நகர்வில் பெரிய அடித்தளம் போடுறதுக்கு தயாராகிறீங்க இல்லையா, அதுக்கு இந்த பணம் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். அப்போ அந்த இப்போ சொல்லும்போது எல்லாருமே முட்டுக்கட்டை பேச்சு பேசுகிறவங்க இருப்பாங்க. அப்போ நீங்களா எப்போ உங்களை பற்றி நீங்கள் சுதாரித்து நம்மளாலையும் ஒரே நேரத்தில் சில வேலைகள் செய்ய முடியணும். இப்போ சாதாரணமாக வீட்டில் பெண்கள் எடுத்துட்டிங்கன்னா சாப்பாடு சமையல் வேலை உள்ளே நடந்துக்கிட்டே இருக்கும், துணி துவைச்சிருப்பாங்க, சாப்பாட்டு வேலை உள்ளே நடந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து இதில் பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை வேலைகள் மிச்சம் இருந்தோ ஒரு வீட்டை கூட்டி க்ளீன் பண்ணி என்ன சொல்கிற செல்ஃபில் என்னென்னலாம் அடுக்கி வைக்கணுமோ அதில் வெறும் சாப்பாடு நடக்கிற ஒரு அரை மணி நேரம், என்னை பொறுத்த வரைக்கும் 1 மணி நேரம் தான் என்னுடைய சாப்பாட்டு சமைக்கிற அந்த டைமு, சரிங்களா? 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்குள்ளே முடிக்கக்கூடிய என்னுடைய டைமுக்குள்ளேயே எத்தனை வேலைகள், அந்த ஒரு மிஷினில் போடுற துணியாகட்டும், சாமிக்கு பூஜை பண்ணுறதாகட்டும், அல்லது வீட்டில் சில தேவைகள் பண்ணுறதாகட்டும், வாசலெல்லாம் சும்மா இது பண்ண முடியுமா போய் நின்று? ஏன்னா காம்பவுண்ட் அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த மற்றவங்களுக்கும் எந்த இது வராமல் இருக்கிறதுக்குள்ளேயே நாம் எந்திரிச்சு அவசர அவசரமாக கூட்டி வாசல் தெளித்து கோலம் போட்டு அந்த வேலையில், அதாவது உள்ள ஒரு வேலைங்க நடந்துக்கிட்டே இருக்கும்போது பலதரப்பட்ட இன்னும் மற்ற வேலைகளை வந்து முடிக்கிறோம். அது மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய வேலை நேரம் தாண்டி மீதி இருக்கிற நேரமெல்லாம் உங்களுக்கான தொழிலுக்கான எஃபோர்ட்டை வந்து நீங்கள் போடணும். வீடியோவினுடைய நேரம் ரொம்ப அதிகமாயிரும் அப்படிங்கிறதுனால மீண்டும் இதை பற்றி கொஞ்சம் அப்புறம் பேசி போடுறேன்.